நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே புத்தாண்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயர்லேருந்து 2026 ஜனவரியிலேருந்து நான் மாதம் மாதம் 1000 ரூபாய் சேமிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கான பெஸ்ட்டு ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணும்போது ஒரு 4 விஷயத்த நான் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த 4 விஷயன்றது உங்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏகப்பட்ட வழிகள் இருக்குது சேமிக்கிறதுக்கு. அதில் இந்த 4 வழிகள் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த 4 இடத்துல நீங்கள் மாதம் மாதம் ஏதாவது ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து நீங்கள் 1000 ரூபாய் சேமிக்கலாம். இல்லை நான் அதை தாண்டி இன்னும் அதிகமாக சேமிக்க போகிறேன், என்னால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணலாம். எனக்கு இந்த 4 விஷயம் பெஸ்ட்டாக தோணுச்சு. ஆனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் இதில் எதில் சேமித்தாலும் சரி, சும்மா ஒரு வருஷம் 2 வருஷம் சேமிச்சுட்டு எனக்கு எந்த பலனும் தரல அப்படின்னு சொல்லக்கூடாது. குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 வருஷமாவது நீங்கள் சேமிக்கணும். முடிஞ்சால் ஒரு 20 25 வருஷம் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தரும். நீங்கள் சேமித்த அந்த பணம் உங்களுக்கு உண்மையிலே வந்துட்டு பலன் தரும். அப்போ பார்த்துடலாமா அந்த 4 விஷயம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. முதல் விஷயமா நான் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணக்கூடியது மகளிர் சங்கங்கள். இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கு இல்லையா, நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய லேடிஸை வச்சு நீங்கள் ஒரு புக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா அங்கே கட்டிட்டு வரலாம் மாதம் மாதம் 1000 ரூபாய். இது என்னப்பா ஒரு சாதாரண விஷயம் தானே, இதை பெருசாக சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உறுதியாக 10லேருந்து 12% இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்களோட ரிலேட்டிவ் சர்க்கிளில் நல்லா தெரிஞ்ச இடத்துல நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறீங்க, மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சர்க்குலேஷனில் விடுவாங்க, உள்ள ரொட்டேஷனில். இப்போ ஒரு 20 பேர் இருக்காங்கன்னா எல்லாரும் 1000 ரூபாய் போடுறாங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் வரும். அதை ஒரு மாதம் ஒருத்தர் எடுத்து என்ன பண்ணுவார்னா, யார் வேணால் எடுக்கலாம், 20,000 ஒருத்தராக எடுக்கலாம், இல்லை 5000 5000 ஒரு 4 பேர் எடுக்கலாம். அந்த மாதிரி யாருக்கு தேவைப்படுதோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடனை எடுப்பாங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவாங்க. 1% தான் இன்ட்ரெஸ்ட், வருஷத்துக்கு 12%. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சினாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த சங்கங்கள் மூலிமா 20,000 50,000 1 லட்சம் வரைக்கும் கூட நீங்கள் கடனை எடுத்து திருப்பி கடன் கட்டலாம். உங்களுக்கு உங்களுடைய பணமும் சேமிப்பாகும். நீங்கள் கட்டக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டையும் திருப்பி உங்களுக்கே பிரித்து கொடுத்துருவாங்க. சிலர் தான் பேங்க்கோட மர்ஜ் பண்ணி அந்த இன்ட்ரெஸ்ட்டை பேங்க்குக்கு கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் நாங்களாம் என்ன பண்ணோம்னா பேங்க்கோட மர்ஜ் பண்ணாமல் நாங்களே தனியாக வச்சுக்கிட்டு அந்த வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டையும் நாங்களே திருப்பி பிரிச்சுப்போம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு உறுதியாக 10லேருந்து 12% நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகலாம், அப்படி இல்லைன்னா பேங்க்கில் ஆர்டி கட்டலாம். நான் பேங்க்கை விட பெஸ்ட்டான ஆப்ஷன் எது சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான். போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு 7லேருந்து 8% வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய இந்த ஸ்கீமை பொறுத்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும். இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மி தான் இந்த மகளிர் சங்கங்களோட பார்க்குறப்ப.
இந்த இடத்துல உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது கொஞ்சம் கம்மி தான், ஆனால் ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்ட். நம்ம வந்துட்டு பாதுகாப்பு பார்க்குறோம் இல்லையா, நம்மளுடைய சேவிங்ஸுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் டீசெண்டான இன்ட்ரெஸ்ட்டும் தரும், இன்ஃப்ளேஷனையும் பீட் பண்ணும். அப்போ போஸ்ட் ஆஃபீஸில் இப்போ உங்களுக்கு சின்ன பசங்க இருக்காங்க, பையனோ பொண்ணோ எல்லாருக்குமே ஏற்ற மாதிரியான ஸ்கீம்ஸ் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை செலக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் என்ன இந்த 2026 எது இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக நான் வந்துட்டு செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்ததான் மூணாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகை சீட்டு கட்டுறது. இன்றைக்கி மாதம் 1000 ரூபாய் கட்டி ஒரு வருஷத்தில் 12,000 சேரும். இந்த 12,000க்கு 1 கிராம் தங்கம் கூட வாங்க முடியாதேப்பா, இல்லைப்பா இதில் என்னப்பா நகை சீட்டு போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வந்துட்டு நகை விலை ஏறுது ஏறுதுன்னு பார்த்துக்கிட்டு அதை வாங்காமல் இருந்தால் என்ன பிரயோஜனம்? கொஞ்சமாவது முயற்சி செஞ்சு தங்கம் வாங்க ட்ரை பண்ணணும். அதுக்கான ஒரு சின்ன ஹேக் தான், நீங்கள் 1 கிராமாவது சேர்த்து வாங்கலாம். இப்போ நீங்கள் 1000 ரூபாய் கட்டுறீங்கன்னு வச்சிங்கன்னா, தங்க ரேட்டு ஏறி போச்சு. அந்த 1000 ரூபாய்க்கு 80 மில்லி வருதோ 90 மில்லி வருதோ, அது என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் வரவு வச்சுருவாங்க. இப்படி மாதம் மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு போகிறீங்க. ஒரு வருஷத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதம் கழிச்சு உங்களுக்கு ஒரு 800 மில்லி, 850 மில்லி, 900 மில்லி சேர்ந்துருக்கும். மிச்சம் ஒரு 100 மில்லிக்கு வந்துட்டு நீங்கள் 1000 ரூபாய் 1500 ரூபாய் போடுறதுன்றது வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்கூலி சேதாரம் உங்களுக்கு அந்த தங்கத்துக்கு இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா 1 கிராமில் என்னப்பா நகை எடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தங்கம் ரேட்டு தாறுமாறாக ஏறினதுக்கப்புறம் வெறும் 1 கிராம்லேயே வந்துட்டு ஜுவல்லரிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் நகை எடுக்கிறீங்கன்னா வெறும் 1 கிராமில் உங்களால் செயின் எடுக்க முடியும், 1 கிராமில் கம்மல், 1 கிராமில் வந்துட்டு மோதிரம், இது எல்லாமே இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்துடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கே, நல்லா வளர்ந்தவங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு 30 வயசு இருக்கிறவங்களுக்கே 1 கிராமில் மோதிரமும் 1 கிராமில் கம்மலும் 1 கிராமில் செயினும் இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்துருச்சு. நம்ம அந்த 1 கிராமில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். நம்மளால் லட்சக்கணக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு பணத்தை கொடுத்து சவரன் சவரனாக வாங்க முடியலனா கூட அட்லீஸ்ட் 1000 ரூபாய் 1000 ரூபாய் சேமிச்சாவது நம்ம இந்த 1 கிராம் 2 கிராம்லையாவது தங்கத்தை வாங்கலாம். ஸோ இதுவும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு 11,000 12,000 வரைக்கும் மாதம் மாதம் கட்டி சேர்த்துடுறீங்க. உங்களுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 15, 20, 25% வரைக்கும் வேஸ்டேஜ் போடுவாங்க. அந்த வேஸ்டேஜ் இப்போ உங்களுக்கு கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 100 மில்லி தங்கம் நீங்கள் வந்துட்டு போட்டு வாங்குவீங்க இல்லையா? ஏன்னா உங்களுக்கு ஒரு கிராமுக்கு எவ்வளோ குறையுதோ அதை நீங்கள் வாங்குறப்ப அதுக்கு மட்டும் வேஸ்டேஜும் ஜிஎஸ்டி பே பண்ணி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபைனலாக நகை எடுத்துக்கலாம். அப்போ நகை சீட்டு போடுறது அப்படின்றது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். இல்லை எனக்கு அந்த மாதிரி வேண்டாம்னா இன்றைக்கி டிஜிட்டல் கோல்டு இருக்குது.
ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், இது ப்ரொமோஷன் இல்லை, ஆரோ கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலிமா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, தங்கம் தினம் ஒரு 10 ரூபாயோ இல்லை மாதம் மாதம் 1000 ரூபாயோ எப்படியோ இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் அதுலேருந்து என்ன பண்ணிக்கலாம்னா, 1 கிராம் சேர்த்ததுக்கப்புறம் கோல்டு காயின்ஸாவோ இல்லை பாராவோ ரிடீம் பண்ணிக்கலாம். இப்படியும் ஆப்ஷன் இருக்குது. சரி, ஓகே, 3 ஆப்ஷன் பார்த்துட்டோமா. இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷனல் தான். நீங்கள் இதுக்கு போகலாம், போகாமையும் விடலாம். ஆனால் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். ஷேர் மார்க்கெட்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் சேமிச்சுக்கிட்டு வர்றது. ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ணாலும் ஒர்க் ஆகாது. குறைஞ்சது ஒரு 10, 15, 20, முடிஞ்சால் அதிகபட்சம் ஒரு 30லேருந்து 35 வருஷத்துக்கு நீங்கள் வந்துட்டு தொடர்ந்து இதில் வந்துட்டு சேமிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா, ஒரு கான்செப்டில் சொல்கிறாங்க, 15% ரிட்டர்ன்ஸில் உங்களுக்கு வந்துட்டு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு 15% நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணி அதில் நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டினீங்கன்னா 33, 34 வருஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அது 1 கோடியாக மாறி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் கட்டின தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் கட்டியிருப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 1 கோடி ரூபாய் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் தந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உங்களால் வந்துட்டு 30, 35 வருஷம் வெயிட் பண்ண முடியலை அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு 10, 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் உங்களுடைய கன்வீனியன்ட்டை பொறுத்து குறைஞ்சது ஒரு 10 வருஷமாவது நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்போ தான் ஒரு குறைஞ்சது ஒரு ஜென்யூன் ரிட்டர்ன் ஆகுது உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், மகளிர் சங்கங்கள் மூலியமாக நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டிக்கிட்டு வரலாம். உங்களுக்கு 10லேருந்து 12% கிடைக்கும். ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் உங்களுக்கு 7லேருந்து 8% கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய பசங்களை வச்சு ஒரு நல்ல ஸ்கீமில் சேர்ந்தீங்கன்னா. மூணாவது, தங்கத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் கட்டிட்டு வர்றது. கண்டிப்பாக தங்கம் உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக வளர்ந்துக்கிட்டே போகும். ஈவன் 1 கிராமாக இருந்தால் கூட வாங்க ட்ரை பண்ணுங்கள். நான்காவது பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஷேர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு வர்றது. குறைஞ்சது ஒரு 5லேருந்து 10 வருஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும். ஸோ இந்த 4 விஷயம்தான் உங்களுக்கு இந்த 2026 ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதில் கொஞ்சம் டீசெண்டான, கொஞ்சம் பாதுகாப்பான நல்ல ஒரு 4 விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால், இல்லை இதை விட பெஸ்ட்டான ஆப்ஷன் வேறு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோத்தில் நம்ம மக்களுக்கு ஷேர் பண்ணுவோம், மற்றவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது tata, bye bye, see you.